தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து யார் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்பதற்கான அறிவுறுத்தல்களை உணவுத்துறை வியாழக்கிழமை இன்று வழங்க உள்ளது. தமிழகத்தில் ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கில் தீர்ப்பளித்த நீதிமன்றம் சர்க்கரை மற்றும் எந்த பொருளும் வேண்டாத குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க புதன்கிழமை அன்று தடை விதித்து அதிரடியாக உத்தரவிட்டது. உயர்நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவிட்டாலும் இது தொடர்பான செய்திகள் ஊடகங்களில் உடனடியாக வெளியான போதும் அது குறித்த சுற்றறிக்கைகளோ அல்லது உத்தரவுகளோ தமிழக அரசிடமிருந்து நியாய விலை கடைகளுக்கோ அல்லது உணவுப் பொருள் வழங்கல் துறை அலுவலகர் அலுவலகர்களுக்கோ புதன்கிழமை இரவு வரை வழங்கப்படவில்லை. இதனால் புதன்கிழமை மாலை வரை தமிழக அரசின் அறிவிப்பின்படி அனைத்து வகையான குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற உத்தரவு தொடர்பான சுற்றறிக்கைகள் இன்று காலை பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வியாழக்கிழமை முதல் அளிக்கப்படும். வரும் பனிரெண்டாம் தேதி வரை ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்புகளை அளிக்க தமிழக அரசு ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.